உயர்ந்தோர் தாழ்ந்தோர் அப்படின்ற வித்தியாசம் பார்க்காமல் அவர்களுக்கு வந்து அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியவர் தான் மகாபிரபு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள். ஏதோ ஒரு விதியின் வசத்தால் இந்த இடத்துல நீங்களாம் வந்து உட்கார்ந்துருக்கீங்க. இப்போ இன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை, ஒரு அமாவாசை நாள், ஏதோ ஒரு காலமும் நேரமும் சூழ்நிலையும் ஏதோ ஒரு காரணத்திற்காக ஏதோ ஒரு சக்தி இந்த இடத்தில் உங்களை அமர வைத்து ராகவேந்திர சுவாமிகளின் பெயரை உங்கள் காதுகளில் பலமுறை கேட்க வைத்து உங்களது மனநிறைவு மட்டுமல்லாமல் உங்களது நினைவிலும் நிறுத்துகிறது. இது ஒரு மிக சரியான சந்தர்ப்பம், மிக சரியான நேரம். அவர் மீது நீங்கள் ஆத்மார்த்தமான பக்தி வைக்க. ஒரு ஒரு ஆள் ரொம்ப பரட்ட தலையோட மந்திராலயத்துல லைன்ல நின்றுட்டு இருக்காரு சாமியை பார்க்கறதுக்காக. லைன்ல நிற்கிறாரு, அப்படியே ஆடிட்டே அந்த லைன் கிட்ட போறாரு. அப்ப உள்ள இருக்கிற பூசாரிக்கு சாமி தரிசனம் பண்ண போறாரு. ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனமா அந்த இடத்துல இருக்கார். அந்த ஜீவ சமாதின்னு சொல்றோம் பாருங்க, அதான் பிருந்தாவனம். பிருந்தாவனத்துல உட்கார்ந்து இருக்கார். இவர் அந்த லைன் கிட்ட போகும்போது அந்த ஆச்சார், அந்த பூஜை பண்றவர் என்ன நினைச்சாரு தெரியல, டேய் நீ வெளியே போ அப்படிங்கிறார். அவருடைய சட்டையெல்லாம் ஒரு மாதிரியா இருந்தது, தலைமுடியெல்லாம் வந்து தலைவரி கோலமா இருந்தது. நான் ஏன் போனோம் வெளியிலங்கிறான். உனக்கு கிடையாதுடா, நீ சாமி தரிசனம் பண்றதுக்கு ஒரு அருகதை கிடையாது, வெளில போ. ஏன் நான் வெளியே போனோம்? சாமி எல்லாருக்கும் தானே போகுது, நான் நிற்பேன், அதெல்லாம் முடியாது, நீ வெளியே போன்னு சொல்லி வெளியே தள்ளி விட்டுறான். அவர் வெளியில வந்துடுறாரு. வெளியே வந்து ராகவேந்திர சுவாமிகளுடைய அந்த பிருந்தாவனத்தை பார்த்து புலம்புற, என்ன குருவே உங்களை பார்க்கலான்னு வந்தோம், இந்த ஐயர் வேற என்னை உள்ள அனுப்பாம விட்டாரு, சரி நான் வந்ததுதான் வந்தேன், வயிறு நிறைய ஒரு வேளை சாப்பாடை சாப்பிட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சாப்பாட்டு இடத்துக்கு போறார். சாப்பாட்டு இடத்துல எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. இவரு உட்கார்றாரு. இவருக்கு இலை போடப்படுகிறது, பதார்த்தங்கள் பரிமாறப்படுகிறது, அன்னம் வைக்கப்படுகிறது. இவர் கையை எடுத்து அந்த அன்னத்தில் வைக்கும் பொழுது யாரை அந்த இடத்தில் பார்த்தாரோ அதே மனிதர் இந்த இடத்தில் வந்து அவர் கையை பிடித்து இழுத்து கழுத்தை பிடித்து அந்த கட்டிடத்தை விட்டு வெளியே தள்ளுகிறார். நான் தான் உன்னை வர வேணான்னு சொன்னேனே, நீ ஏன் இங்க வந்து சாப்பிட, போடா வெளியே. அவருக்கு கண்கள் கொப்பளிக்கிறது, தண்ணி வருது. நான் ஏங்க போனோங்கிறேன், நீ சாப்பிடக்கூடாது, ஏதோ எனக்கு பிடிக்கல, நீ வெளியில போ. நேரம் நடந்து வந்தவர் சாமி முன்னால் நின்று அழற, என்ன நீங்க இவ்வளவு பெரிய மகான்னு சொன்னாங்க, ஏதோ பண்றீங்க நீங்கன்னு சொன்னாங்க, ஒருவேளை சோத்துக்கு வழி இருக்காது அவங்களை பார்க்க வந்தீங்க. அழறாரு, கதறாரு. நான் என்ன கேட்டேன்? பொன் பொன் கேட்டேனா பொருள் கேட்டேனா? உங்களை பார்க்க வந்தா முடியல, சாப்பாடு கொடுப்பாங்கன்னு நினைச்சேன், இங்க வந்து அதுவும் முடியல, என்ன அர்த்தம்? என்னோட பொறுமையை ரொம்ப சோதிச்சிருக்க நீ.
நான் இந்த துங்கபத்ரா நதிக்கரையில் விழுந்து செத்து உன் கோயிலுக்கு வந்த ஒரு பக்தன் சோறு கிடைக்காமல் செத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீராத அவப்பெயரை உனக்கு நான் கொடுக்க போறேன் இப்போ, அது உன்னால தடுக்கவே முடியாது பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வீராவேசமாக கோபமாக துங்கபத்ரா நதி நதி போகும். ராகவேந்திர சுவாமியுடைய அந்த பிருந்தாவனம் இருக்கும், பக்கத்துல அந்த நதி போகும். அந்த நதியை நோக்கி வேகமா போறாரு. போன உடனே போயிட்டே இருக்காரு. அப்போ ஒரு பெரியவர், தம்பி நில்லுப்பா அப்படின்ட்டு. யார் அது திரும்பி பார்க்குறாரு. அட உன்னதான்ப்பா. ஓ என்ன அப்படின்னு கேட்குறாரு. எங்க போறாரு? நான் சாக போறேன். அவர் ஒரு வஸ்திரம் போட்டுட்டு இருக்காரு. அந்த வஸ்திரத்தை அப்படி தள்ளுறாரு. ஒரு தட்டு, தட்டு நிறைய பலகாரங்கள் இருக்குது, இதை சாப்பிட்டுட்டு போ. ஒரு பெரியவர். அவன் பார்க்குறான், என்னடா சாக போறவனுக்கு விருந்து வைக்கிறாங்க யாரோ அப்படின்னு சொல்லிட்டு, சரி சாகிறதான் சாகிறோம், ஒரு விருந்தோட சாவலான்ட்டு சரி கூடு அப்படின்னா ஒரு வெள்ளி தட்டு அப்படி ஓரமாக உட்காந்து சாப்பிட அந்த பாறைக்கு பக்கத்தில் அப்படின்னா உட்காந்து அந்த பசி வேற எல்லாத்தையும் எடுத்து போட்டு சாப்பிட்றான். சாப்பிட்டு இருக்கும்போது பார்த்தா அது ஒரு வெள்ளி தட்டு. அந்த பெரியவர் நடந்து போறாரு. யோ பெரியவரே அப்படின்றார். என்னப்பா அப்படின்றாரு. சாப்பிட்டுட்டு இந்த தட்டை எங்க கொடுக்கறது, நான் விழுந்து சாவ போறேன். உள்ள உள்ள கோயிலுக்குள்ள ஆச்சார் அர்ச்சகர் இருப்பாரு, அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் போயிட்டே இருக்காரு. இவர் சாப்பிட்டவர் என்ன பண்றாரு, அந்த தட்டை எடுத்துட்டு அந்த துங்கபத்ரா நதியில் அலம்பி விட்டு கோயிலுக்குள்ள எடுத்துன்னு போறார். கோயில் வழக்கம் போல கூட்டமா இருக்குது. முட்டி மோதி தட்டை காமிக்கிறார். திரிஜா சாமி தட்டு அப்படின்றாரு. உள்ள இருந்த ஆச்சாருக்கு அதிர்ச்சி. உள்ள திரும்பி பாக்குறாங்க. அந்த தட்டு என்ன தட்டுன்னா தாம்பாள தட்டு. உள்ள இருக்கக்கூடிய ராகவேந்திர மகாபிரபுவிற்கு தினமும் அத்தோதகம் உணவு வைக்கக்கூடிய தட்டு. அவருக்கு சாப்பாடு செஞ்சிட்டாங்கன்னா அந்த தட்டுல தான் எடுத்துன்னு வந்து வச்சு அவர் முன்னால் அவருக்கு வந்து நைவேத்தியம் செய்வார்கள். அதே தட்டை வேலை முடிச்ச உடனே கழுவிட்டு பக்கத்துல வச்சுருவாங்க பின்னாடி. அங்க பார்த்தா தட்டை காணும். தட்டு பார்த்தா இந்த பைத்தியக்காரன் கையில இருக்கு. இவங்க அப்படிதானே நினைச்சிருந்தாங்க. அந்த ஆச்சாரம் அப்படியே ஓடி வந்து அவரை கட்டி அணைத்து, ஏதடா இந்த தட்டுன்னு கேட்டாரு. ஐயோ சாமி நான் திருடல, இதை யாரோ ஒரு தாத்தா வந்தாரு, சாப்பாடு போட்டாரு, சாப்பிட்டேன், எதுவுமே கோயிலில் கொடுத்துருந்தார் சாமி, அவ்வளவுதான். ஏய் நீ தாண்டா மகான், மகானை பார்த்த மகா புண்ணியவான், நாங்கெல்லாம் பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு எவ்வளோ காலமாக தவம் பண்ணிட்டு இருக்கோம், அப்பேற்பட்ட மகா பிரபு நீ பார்த்துட்டு நீ தாண்டா வாடான்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போயிட்டு ஒரு மிகப்பெரிய தரிசனத்தை கொடுத்து அனுப்பணுமா. அந்த மாதிரி அவர் மீது அன்பு வைக்கின்ற பக்தர்கள் நிலை முக்கியம் கிடையாது. சுத்தமான அன்பை அவர் மீது வச்சுட்டாங்க அப்படின்னா அவர் வந்து அவங்களுக்கு உண்டான அனுகிரகத்தை இம்மீடியட்டா கொடுக்கக்கூடியவர். அடுத்தபடியாக வரவேற்புரை திரு சங்கர் அவர்கள். சங்கரை பற்றி ஒன்றரை மணி நேரம் பேசணும், நம்ம பேசுகிறோம் கண்டிப்பாக. இருந்தாலும் அந்த ஃபார்மாலிட்டிக்காக ஒரு செய்யக்கூடிய இந்த வரவேற்புரை, அதுக்காக நாம் இன்வைட் பண்ணுறோம் ஃபார்மாலிட்டிக்காக. வாங்க.